வணக்கம். வீண் குழப்பம், மன சஞ்சலம் இல்லாமல் இருக்க நம்ம அன்றாடம் செய்ய வேண்டிய ஒரு சில சின்ன சின்ன விஷயங்கள் இந்த பதிவில் பார்க்கலாம். குடும்பத்தில் ஒருவர் மாற்றி ஒருவருக்கு உடல்நலக்குறைவு ஏற்பட்டால் கோவிலில் முழு மஞ்சள் பரங்கிக்காயை, அதாவது மஞ்சள் பூசணிக்காயை தானம் அளிக்க பிரச்சனை தீரும். தினமும் பறவைகளுக்கு உணவு அளித்தால் வீண் விரயம் உண்டாகாது. மனதில் பய உணர்வு இருந்துக்கிட்டே இருந்ததுன்னா வலது கையில் இரும்பு வளையம் அணிந்தால் பயம் தீரும். வாகனங்களில் பயணம் செய்யும் போது கைப்பையில் கொஞ்சமாக காகிதப்பூ இருந்தால் விபத்து ஏற்படாது. காலை எழுந்ததும் தங்க நாணயம், தங்க ஆபரணம், ரூபாய் நோட்டு போன்றவற்றை பார்த்தால் செல்வம் பெருகும். எப்போதுமே இடது கை கீழே இருக்கும்படி படுத்தால் ஆயுள் அதிகரிக்கும். வீட்டை சுற்றி நீரோட்டம் இருந்தாலோ அல்லது செயற்கையாக அமைத்து கொண்டாலோ கையில் எப்போதும் பணப்புழ பணப்புழக்கம் இருக்கும். காரணமின்றி இரவில் குழந்தைகள் அழுதால் அறையில் கல்லுப்பு கலந்த நீரை வைத்தால் குழந்தை நன்றாக உறங்கும். சமையல் அறையும் படுக்கை அறையும் ஒன்றுக்கொன்று அருகில் இருந்தால் தம்பதியர் ஒற்றுமை நிலைக்கும்.